Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட ரேஷன் கார்டு தொலைஞ்சு போயிடுச்சா, அதோட நம்பரும் தெரியலையா, வாங்க அதை எப்படி உங்கள் மொபைல் வழியாகவே அப்ளை பண்ணி ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்காக நீங்கள் இசேவை மையத்துக்கோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸோ போக தேவையில்ல, உங்கள் மொபைல் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. எப்படியே காமிச்சா உங்களுக்கு சின்னதாக தெரியும், அதனால் நான் வந்து ரொட்டேட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து சர்ச் பாரை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு டைப் பண்ணிங்க. இதுக்கான டைரக்ட் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. சர்ச் பண்ணோன்னா இப்படி தான் வரும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, tnpds அப்படின்னு இருக்கும். இந்த வெப்சைட் கூட நீங்கள் போட்டு டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். இதை ஓகே பண்ணிங்க. ஓகே பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் உங்களோட இன்டர்ஃபேஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். இதை வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும் மின்னணு அட்டு சேவைகள் அப்படின்னு போட்டு புதிய மின்னணு அட்டை விண்ணப்பித்தல், மின்னணு விண்ணப்பத்தின் நிலை, மறுபரிசீலனை, நகல் மின்னணு அட்டை, நகல் மின்னணு அட்டை நிலை, அப்புறம் வந்து உறுப்பினர் சேர்க்கை, உறுப்பினர் நீக்கம், குடும்பத் தலைவர் மாற்றம் செய்கிறது, அப்புறம் அட்டை தொடர்பான சேவை நிலை, அப்புறம் வந்து பிரதிநிதி சேர்க்கிறது, அதாவது உங்கள் பிரதிநிதியாக ஒரு ஆளை சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு இப்போ அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ வந்து பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை, அதை கிளிக் பண்ணிங்க. மற்ற டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன், அதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரு என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அது எந்த நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணது தெரியல அப்படின்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, அதை செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நான் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா கொடுத்து கீழே பதிவு செய்யணும் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே நம்மளுக்கு வந்து ஓடிபி வரும் ரெஜிஸ்டர் நம்பருக்கு. அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். நம்மளுக்கு இப்போ அந்த ஓடிபி வந்துருச்சு. நான் இப்போ என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுத்துங்க. கொடுத்தோன்னே இப்படி வச்சு நம்ம பேஜுக்குள்ளே வந்துடும். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, அதை எப்படி செலுத்தணும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஐம்பது ரூபா பே பண்ண போகிறீங்க. அதில் வந்து இருபது ரூபா வந்து குடும்ப அட்டைக்கும், அஞ்சலுக்கு வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணினா டிக் பாக்ஸ் இருக்கும், அதை கொடுத்துட்டு அதுக்கு கீழே நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரும் இருக்கும். அந்த பாக்ஸையும் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து பேமெண்ட் பேஜுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் காட்டுவாங்க. இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டானு செக் பண்ணிங்க. செக் பண்ணிக்கிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்க. ஸ்க்ரோல் பண்ண அட்ரஸ்ஸு, எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்துடும் இதில். அதுக்கு கீழே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, காட்டுறேன் பாருங்களேன்.
இது இருக்கு பார்த்தீங்களா, மறுபதிப்பு எதுக்காக வந்து அட்டை பிறழ்வா இல்லை தொலைஞ்சு போயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. எந்த தொலைந்து போயிட்டது அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் காரணம் கேட்பாங்க, அதில் மிஸ்ஸிங்னு கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா கீழே வந்து டெக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு தொடரன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேங்கிங் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் வந்து ஐம்பது ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து கார்டுலாம் கேட்பாங்க. நீங்கள் கார்டு இருந்ததுன்னா கார்டு வழியாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட ஜிபே ஃபோன்பே தான் இருக்குன்னா அதுக்கும் ஆப்ஷன் கீழே இருக்குது. அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா யூபிஐ ஐடியை வச்சு பே பண்ணிக்கலாம். கியூஆர் கோடும் இருக்கும், அதை வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து கியூஆர் கோடு கொடுத்து இப்போ பே நவ் கொடுத்துக்கிறேன். கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகி கொடுப்பாங்க. இன்னொரு ஃபோனு இது வேறு ஃபோன் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் வந்து அந்த வழியாக மொபைல் வந்து பே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு திரும்பி இந்த பேஜுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களோட இப்போ இதை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டை. இதில் வந்து அப்லோட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் நோட் பண்ணிங்க. திரும்பி வந்து இந்த ஹோம் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா அந்த பேஜுக்கு திரும்பி வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து அந்த குறிப்பு எண்ணை அதில் ச காப்பி பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த நம்பரை வந்து இதில் போட்டுங்க. போட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த நிலையில் இருக்குது, எவ்வளோ எப்போ பிரிண்ட் ஆகும், எப்போ வரும், எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடும். அவ்வளோதாங்க. இப்படி தான் நீங்கள் மொபைல் வழியாக ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இது போல் தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.